ஒரு இளவரசியின் துயரம் பீஷ்மரின் வீழ்ச்சியை நிர்ணயித்தது. இது மகாபாரத பெரும் கதைத்தொடரின் பதினொன்றாவது அத்தியாயம். Amba காதலால் நிரம்பிய இளவரசி. பீஷ்மர் அவளை ஸ்வயம்வரத்தில் வென்று கொண்டு வந்தார். Amba பீஷ்மரிடம் வேண்டினாள், என் மனம் சால்வனுக்கே, என்னை விடுங்கள். பீஷ்மர் அவளை அனுப்பினார். ஆனால் சால்வன் அவளை நிராகரித்தான். நீ பீஷ்மரால் கைப்பற்றப்பட்டவள் என்று அவளை அவமதித்தான். Amba மீண்டும் பீஷ்மரிடம் திரும்பினாள். இப்போது உங்களுக்கே உரியவள் நான் என்றாள். ஆனால் பீஷ்மர் தனது பிரதிஞ்ஞையை மீறவில்லை. அவள் வாழ்க்கை நாசமாயிற்று. அவள் பீஷ்மரிடம் பழிவாங்க உறுதியெடுத்தாள். அவள் Parashurama ஐ போருக்குச் சம்மதிக்க வைத்தாள். பீஷ்மரை யாராலும் வீழ்த்த முடியவில்லை. இறுதியில் அவள் சிவனை நோக்கி தவம் செய்தாள். சிவன் அருளினார், அடுத்த பிறவியில் நீ பீஷ்மரை வீழ்த்துவாய். அவள் தன் உயிரை தீயில் அர்ப்பணித்தாள். Amba யாராக மறுபிறவி எடுத்தாள்? வரும் அத்தியாயங்களில் தெரிந்து கொள்ளுங்கள்.